வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையும் வணங்கி, இதுவரைக்கும் எனக்கு ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, ஒரு சிறந்த பதிவு. உலகெங்கிலும் உள்ள கோடான கோடி தமிழ் மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்றேன். இந்த சேனல் வந்து டிவைன் ஜோதிடம் ஆன்மீக சேனல், நியூமராலஜி, எண்கணிதம், வாஸ்து எல்லாமே கை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான உங்களுக்கு உண்டான ரகசிய தேவைகள் என்னென்ன உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவை இந்த சேனல் மூலியமா வரும். இந்த சேனலை எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது வந்து இந்த பதிவுல ஏதாவது கமெண்ட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒருத்தர் எப்படி நிரந்தரமா செல்வந்தரா இருக்காங்க, அதை பத்தி என்ன கிரக அமைப்பு அவங்களுக்கு இருந்தா அவங்க நிரந்தரமா செல்வாக்கோட செல்வந்தரோட இருக்காங்க. யார் ஒருத்தருக்கு லக்னம் அப்படிங்கிறது கெட்டு போகாம மறையாம, அதாவது லக்னம் வந்து கெட்டு போகாம மறையாம யார் ஒருத்தருக்கு இருக்கோ அவங்க நல்லா இருக்காங்க. லக்னம் கெடாம மற கெட்டு கெட்டு போகாம இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா இருக்காங்க. ரெண்டாவது, ஒருத்தர் லக்னத்துல சுப கிரகம், யாரையாவது லக்னத்துல சுபகிரகம் பார்த்தாவோ லக்னத்துல சுபகிரகம் இருந்தாவோ ஆயில் கூட தீர்க்க ஆயில். அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தருடைய ஜாதகத்துல செல்வந்தரா இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு லக்னாதிபதி அப்படிங்கிற லக்னம் நல்லா இருக்குன்னா சிறப்பா இருப்பார். ரெண்டாவது, லக்னத்தை சுப கிரகம் குருவோ சுக்கிரனோ இந்த மாதிரி சுபகிரகங்கள் பார்த்தா அவர் வந்து செல்வம் செல்வாக்கோட வாழ்றாரு. அது மாதிரி லக்கணத்துக்கு பதினொன்னாம் இடத்துல ஒருத்தருக்கு வந்து கிரகம் இருக்கு. லக்கணத்துக்கு அஞ்சு ஒன்பது பதினொன்னு, அஞ்சாம் இடங்கிறது வந்து அதாவது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் இடங்கிறது வந்து பாக்கியஸ்தானம். ஒருத்தர் செல்வந்தரா வாழ்றாருன்னா அஞ்சாம் இடத்தை கிரகம் பார்க்கணும். அது மாதிரி பதினோராம் இடத்தை, இப்ப பதினொன்றாம் இடத்துல கிரகம் இருந்தா ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை தான் பார்க்கும். ஒருத்தர் அஞ்சாம் இடத்துல கிரகம் இருந்தா ஏழாம் பார்வையா பதினொன்றாம் இடத்தை தான் பார்க்கும். அது மாதிரி ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடத்துல கிரகம் இருந்தா லக்கணத்துக்கு மூணாம் வீட்டை பார்க்கும். ஒருத்தருக்கு ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல கிரகம் இருக்குன்னா, ஒருத்தருக்கு ஒன்பதுல குரு இருக்கு, இல்ல ஒருத்தருக்கு ஒன்பதுல சுக்கிரன் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், அவருக்கு வந்து ஒரு பாக்கியஸ்தானத்துல இருக்கு. ஒருத்தர் கடக லக்கணம் ஒன்பதுல சுக்கிரன் இருக்கு, கடக லக்கணத்துக்கு நாலு கோடி வரும், பதினொன்று கோடி வரும், ஒன்பதுல போய் சுக்கிரன் நல்லா இருக்காரு. ஆனா அவருக்கு வேலை செய்யல. சுக்கிரன் உச்சமா இருக்கு, ஆனா அவருக்கு வேலை செய்யல. ஏன்னா லக்கண புள்ளி நின்னது சரியா இல்லைங்கிற. கடகலக்கணம் வந்து புனர்பூசத்துல பாதத்திலேயோ இல்ல பூச நட்சத்திர பாதத்திலேயோ அல்லது ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ அந்த நட்சத்திரம் வந்து நல்ல புள்ளி, அதாவது நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா அவங்க சிறப்பாயிடுறாங்க.
சில பேருக்கு புஷ்கர நவாம்சம் அது வந்து ஒரு மிகப்பெரிய இது. அதாவது பிறக்கும் முதல் இறக்கும் வரை வாழ்நாள் முழுவதும் பணம் பஞ்சம், காசு பஞ்சம், கஷ்டம், வீடு, இடம், உடை, ஆடை, அபங்காரம் எல்லாத்துக்கும் குறைவில்லாதவங்க இந்த புஷ்கர நவாம்சத்துல கிரகம் இருக்கிறவங்க. யாருக்காவது லக்கண புள்ளி மட்டும் புஷ்கர நவாம்சத்துல இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில நீங்க அவங்களை கவலையே பட வேண்டியதில்லை. எந்த கிரகம் வேணாலும் கெட்டு போட்டோம். ஏன் லக்கணாதிபதியை கூட மறைஞ்சிருக்கணும், வெளியூர்ல போய் பேரும் புகழும் அடைவாங்க. அந்த நாட்டுல ஹீரோவாயிடுவாரு, அந்த நாட்டுல அவர் சொன்னதை தான் கேட்பாரு. இப்ப எத்தனையோ தமிழ் தமிழக தமிழ தமிழ்நாட்டுல இருந்து போய் வெளிநாட்டுல ஆள் இல்லையா, ஆளுமை பண்ணலையா? ஏன்னா அந்த புள்ளி வந்து லக்கண புள்ளி ஒருத்தருக்கு நல்லா இருந்தா சிறப்பாயிடுவார், செல்வந்தரா வாழ்வார். பணம் ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னு சொன்னா மூணாம் இடம் நல்லா இருக்கணும், கம்யூனிகேஷன் நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடங்கிறது தான் பணம், பணம், வாக்கு, குடும்பம் எல்லாம் சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துல சுபகரம் இருக்கணும் அப்படின்னு. ரெண்டாம் இடத்தை விட மூணாம் இடம் தாங்கிறேன். ஏன்னு சொல்லுங்க, மூணாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் குரு, ரெண்டாம் இடங்கிறேன். ஒன்பதாம் வீட்டுல இருந்து ஒரு கிரகம் மூணாம் வீட்டை தான் பார்க்கும், அப்பதான் அவருக்கு பாக்கியம் கிடைக்குது. ஒன்பதாம் வீட்டுல இருந்து ஒருத்தருக்கு மூணாம் ஏழாம் பார்வையா, இப்ப குரு ஒன்பதுல இருந்து அஞ்சாம் பார்வையா ஒருத்தருக்கு வந்து லக்கணத்தையும் பார்க்கலாம், ராசியும் பார்க்கலாம். இப்படி பார்த்தவங்க. அது மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, லக்கணத்தையும் ராசியும் யார் ஒருத்தவங்க சுபகிரகம் பார்க்குதோ அவங்க ஜெயிக்கிறாங்க, செல்வம் செல்வா கூட இருக்காங்க. லக்கணத்தையும் ராசியையும் யார் ஒருத்தருக்கு குரு பார்க்குதோ அவங்க ஜெயிக்கிறாங்க. இப்போ ஒருத்தருக்கு தனுசு லக்கணம்னு வச்சுக்கோங்க, சிம்மத்துல குரு இருக்கு, லக்கணத்துல வந்து குரு, அதாவது லக்கணம் தனுசு லக்கணத்தை அஞ்சாம் பார்வையா குரு பார்க்குது, மேசத்துல சந்திரன் இருக்கு, ஒருத்தர் மேசராசி தனுசு லக்கணம், ஒன்பதுல குரு, சிம்மத்துல குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப ராசி சந்திரனும் குரு பார்த்தா அவங்க ஜெயிக்கிறாங்க, செல்வாக்கு செல்வந்தரோட இருக்காங்க. இது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ராமர் ஜாதகத்திலேருந்து தெய்வம், அதாவது தெய்வம் உள்ள தெய்வ பிறப்பெடுத்த ராமர் ஜாதகத்திலிருந்து இன்க்ளூடிங் அம்மா மாண்புமிகு ஜெயலலிதா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவருடைய ஜாதகத்திலிருந்து, கலைஞர் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் திமுக தலைவர் திரு கலைஞர் அவருடைய ஜாதகத்திலிருந்து எல்லாரும் பாத்தீங்கன்னா ராசியும் லக்கணத்தையும் குரு பார்த்துருக்கும். ராசியும் லக்கணத்தையும் குரு பார்த்தவங்க சிறப்பா இருக்காங்க, ஜெயிக்கிறாங்க, பேரும் புகழும் அடையிறாங்க. இதாங்க ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய லக்கணத்துல லக்னாதிபதி புள்ளி புஷ்கர நவாம்சம் இல்லை, ஏதோ ஒரு கிரகம், ஒன்பது கிரகத்துல ஏதோ ஒரு கிரகம் புஷ்கர நவாம்சம், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் தான் அவங்க யோகம் புண்ணியம் பண்ணவங்க. ஏதோ ஒரு கிரகம்னாலும் புஷ்கர நவாம்சத்துல இருக்கா, மிக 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 ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க. புஷ்கர நவாம்சத்துல ஒருத்தவங்களுக்கு கிரகம் இருந்து பிறக்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க. சில பேருக்கு பாருங்க, எந்த கிரகமே புஷ்கர நவாம்சத்துல இருக்காது, ஆனா ஆட்சி உச்சமா இருக்கும், அவங்களால ஜெயிக்க முடியாதுங்க. இந்த புஷ்கர நவாம்சங்கிறது வந்து இதை பத்திய வீடியோ அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். புஷ்கர நவாம்சம்னா என்ன, புஷ்கர நவாம்சம் எந்தெந்த பாதத்தை குறிக்குது, அதுக்கு என்னென்ன நம்பர், புஷ்கர நவாம்சத்துல என்னென்ன நம்பர்களை யூஸ் பண்ணா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம், புஷ்கர நவாம்சத்துக்கு எங்களுடைய ராஜநிலை நம்பர்கள் இருக்குங்கிற.
புஷ்கர நவாம்சத்துல நீங்க என்னென்ன ராஜநிலை நம்பர்கள் யூஸ் பண்ணா ஜெயிக்கிறோம். இந்த மாதிரி புஷ்கர நவாம்ச புள்ளி இப்போ ஒருத்தருக்கு இது தனுசு லக்னம்னு வைங்க, உத்திராடம் ஒன்னாம் பாதம் புஷ்கர நவாம்சம். யாருக்காவது தனுசு லக்னமா வந்து உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல புஷ்கர நவாம்சத்துல இருந்து குரு அதுல இருந்தாருன்னா சிறப்பா இருக்காரு. அதே மாதிரி அவருக்கு உண்டான அந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான ராஜநிலை நம்பர், அவர் லக்கண புள்ளிக்கு இயக்கக்கூடிய நம்பர், போன் நம்பரோ வண்டி நம்பரோ வாங்கி கொடுத்துட்டா அவரை அவர் வெற்றி மேல் வெற்றி தான். அவரு செல்வந்தர் தாங்கிறார். ஒருத்தர் செல்வந்தரா வாழணும் அப்படின்னு சொன்னா லக்கணம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும், பதினோராம் இடம் நல்லா இருக்கணும். செல்வம் செல்வா கூட வாழ. பத்தாம் இடம் ஒருத்தருக்கு கர்மா, பத்தாம் இடம் உழைப்பு. சரி சார், ஒண்ணுமே இல்லை, அவங்க அப்பா அம்மா சொத்தை வச்சு வாழ்றாங்கனால இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கணுங்கிறேன். ஒருத்தவங்க கடுமையா உழைச்சி பத்தாம் இடம் நல்லா இருந்து ஒருத்தர் கடுமையா உழைச்சி பேரும் புகழும் அடைகிறது அவருடைய கர்மா. அதான் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரம், ஒன்னு அஞ்சு ஒன்பது அதாவது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம்னு சொல்றது. இந்த பதினொன்னாம் இடத்துல வேணா உங்களுடைய அபிவிருத்தி, உங்களுடைய ஆசை அபிவிருத்தியை பூர்த்தி பண்ணுதுங்கிற. யாருக்காவது பதினொன்னாம் இடத்துல சுபகோள்கள், தீப அதாவது அசுபகோள்கள், சூரியன், ராகு, கேது, அந்த மாதிரி குரு, சுக்கிரன், எந்த கிரகம் பதினொன்னாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யவே, அந்த கிரகத்து மூலியமா உங்களுக்கு நன்மை உண்டு. நூத்துக்கு எண்பது மார்க் நன்மை உண்டு, இருபது மார்க் மைனஸ் உண்டு. ஏன்னா அந்த பதினொன்னாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து நேர் ஏழாம் பார்வை அஞ்சாம் வீட்டை தான் பார்க்கும். எல்லா கிரகமும் சூரியன் இருந்தா ஏழாம் வீட்டை அஞ்சாம் பார்வையா பார்க்கும், சந்திரன் இருந்தா ஏழாம் வீட்டை, அந்த மாதிரி எந்த கிரகம் இருந்தாலும் அந்த அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணியத்தை, உங்க பூர்வ புண்ணியத்தோட கர்மா என்ன, உங்க ஊழ்வினை கர்மா என்னங்கெல்லாம் இந்த கிரகம் இன்டிமேஷன் பண்ணுங்கிற. ஒரு கிரகம் பதினொன்னுல இருந்தாவே நீங்க ஜெயிக்கலாம் சார். ஒருத்தருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்குன்னா சூப்பரா ஜெயிப்பீங்க, அதெல்லாம் பயப்பட வேண்டியது இல்லைங்கிறேன். பத்துல ஒரு பாவியேது இருக்கணும். ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்துல ஏதோ ஒரு பாவினாலும் இருக்கணும். பத்துல கிரகம் இல்லாம கட்டம் இருக்கக்கூடாது. இல்ல பத்தாம் இடத்து அதிபதி எந்த கிரகத்தோட போய் நல்லா வலுவா சேர்ந்துருக்கணும். இல்ல பத்தாம் இடத்து அதிபதி புஷ்கர நவாம்சம் வாங்கியிருக்கா சூப்பர் ஆயிடுவீங்க. சிறப்பு சிறப்பு. ஏன் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, ஒருத்தர் செல்வந்தர் ஆகணும், வெற்றி அடையணும்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல கிரகம் நல்ல அமையத்தோட அமையணும். இப்படி இருந்தீங்கன்னா நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். அதே மாதிரி ஒருத்தர் செல்வந்தர் ஆக ராஜநிலை எண்கள், அதே மாதிரி வந்து இந்த புஷ்கர நவாம்சம் பொருந்திய எண்களை வாங்கி கொடுத்தோம்னா இன்னும் சிறப்பாயிடுவீங்க. சார் ஒரு கிரகம் கூட இல்லை எனக்கு புஷ்கர நவாம்சத்துல இல்ல, நாங்க என்ன பண்ணணும், அப்படி இல்லை எங்களுடைய கிரகம் எல்லாம் லக்னாதிபதி கெட்டு போச்சு அப்படி உள்ளவங்க அப்படிங்கிறவங்க கண்டிப்பா நீங்க போக வேண்டிய ஆலயம், இழந்த பொருள், இழந்த செல்வம், இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடிய செல்வம்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போக வேண்டிய ஹரித்துவாரம் மங்கலம், ஹரித்துவார மங்கலம், கும்பகோணம் திருவாரூர் மாவட்டத்துல கும்பகோணம் பக்கத்துல. ஹரினா பெருமாள், துவாரம்னா அது மங்கலம்னா கோயில், மங்கலம்னா மங்கலத்து ஹரித்துவார மங்கலம்னு இருக்கு. அங்க போய் சாமி கும்பிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கோயில்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா இன்னும் பெருமாளுடைய துவாரம் ஓட்டை, காலுக்கு அந்த சாமி சன்னதிக்கு கீழே இன்னும் ஓட்டை, ஹரித்துவார மங்கலத்துல ஓட்டை இருக்கு, பாதாள சுரங்கம்னு பேர், அதுல ஓட்டை இருக்கு. அந்த கோயில போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாயிடும். சோ நீங்க செல்வந்தர் ஆகணும்னு சொன்னா உங்களுடைய வெற்றியான நம்பர்களை இயக்கலாம். உங்க ஜாதகப்படி என்ன கிரகங்கள் வலுவா இருக்கு அதை வச்சு இயக்கலாம். லக்கணம் நல்லா இருக்கணும்.
சோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அடுத்தபடியா நம்ம இழந்த பொருள், இழந்த செல்வம் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை மறுபடியும் பாருங்க. டிவைன் ஜோதிடத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு வந்து எந்த வித கருத்தா இருந்தாலும் இதுல வந்து கருத்தை உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணலாம். மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ மூலயமா உலக மக்கள் எல்லாம் பயன்பெறணும். ஒருத்தவங்க சாதாரண இருந்தவங்களை கூட நல்ல ஆலயத்துக்கு இந்த இடத்துக்கு போக சொல்லி நம்பர்களை வாங்கி கொடுத்து அவங்களை வெற்றி அடைய வச்சிருக்கோம். ஏதாவது வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி சார். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.